கடந்த மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்த தெய்வம் இந்த புதிய மாதத்திலும் புதிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வாராக. அக்டோபர் மாத வாக்குத்தத்த வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில இன்னும் மகத்துவமான காரியங்களையும் இன்னும் புதுமையான காரியங்களையும் அவர் செய்வாராக. அநாதி தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவருடைய நித்திய புயங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஆதாரமாக இருக்கிறது. இந்த நாளில் அடைக்கலம் என்கிற தலைப்போடு தேவ செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அடைக்கலத்துக்கு நேராக நம்மை நடத்துகிற தேவன் அநாதி தேவன் நம்முடைய அடைக்கலமாக இருக்கிறார். அக்டோபர் மாதம் அடைக்கலமான மாதம். அக்டோபர் மாதம் தேவன் அதிசயத்தை செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். உபாகமம் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு வாசிக்கும் பொழுது மோசே சபையை ஆசீர்வதிக்கிறார். மோசே இஸ்ரவேல் சபையை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம், ஒரு வார்த்தை, அநாதி தேவன் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதாவது என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய கர்த்தருடைய கரம் உனக்கு ஆதாரம். மனிதனுடைய கரம் பல நேரம் நீட்டப்படும், பல நேரம் நீட்டப்படாமல் போகும், பல நேரம் உதவி செய்யப்படும், உதவி செய்யாமலே முடிக்கப்படும். ஆனால் தேவனாய் கர்த்தர் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். எனவே இந்த மாதம் எப்படி ஆகும், இந்த மாதம் இந்த மாதம் எப்படி போகும் என்று ஒருவேளை நீங்க நம்பிக்கை அற்றவராக இருந்தால் இந்த செய்தி இந்த நாளில் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை கொடுப்பதாக, இந்த நாளில் வாக்குத்தத்தம் உங்களை ஆசீர்வதித்து தட்டி எழுப்புவதாக. அதுல வாசிக்கும் பொழுது மோசே சபையை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அநாதி தேவன் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அநாதியாக எப்பொழுதும் இருக்கக்கூடிய இறைவன், எப்பொழுதும் இருக்கக்கூடிய பரம்பொருள் பரிசுத்த ஆவியானவர் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். இந்த நாளில் என் குடும்பத்துக்கு என்னை தவிர யாருக்கும் அடைக்கலம் இல்லை. ஸ்தோத்திரம். சில நம் நபர்களை நம்பி கொண்டிருக்கிறேன், அவர்கள் என்னை கண்டுகொள்வதில்லை, அவர்கள் என்னை புறக்கணிக்கின்றனர். எனவே இப்பொழுது ஏதோ ஒரு காரியத்தில் சோர்ஸ் அடைக்கலம் கிடைக்குமா என்று நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று உங்களுக்குள்ள சில சிந்தனைகள் அப்பப்போ தோணி கொண்டிருக்கிறது. ஆனால் வசனம் சொல்வது, வார்த்தை சொல்கிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிறார். தேவனுடைய மக்களுக்கு கர்த்தரே அடைக்கலமாக இருக்கிறார். அப்பப்ப எகிப்துடைய நினைவுகள் வரும் பொழுது மோசேயை பார்த்து ஜனங்கள், அந்த எகிப்திலே நாங்கள் மரித்து போயிருந்தால் நலமாக இருக்கும், அல்லது இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்து போனால் நலமாக இருக்கும் என்று அப்பொழுது அப்பப்ப நம்பிக்கை அற்றவர்களாக பேசினார்கள். ஆனால் மோசே சொல்லும் பொழுது அநாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். மக்களே, நீங்கள் கலங்க வேண்டாம், சகோதரே சகோதரி கலங்க வேண்டாம் என்று சொல்லி மோசே வாக்கு தத்தத்தை சொல்லி அவர்களை தைரியப்படுத்துகிறார். இந்த காலை வேளையில இந்த நாள்ல தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையிலே அவர் அநாதி தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே அவர் அடைக்கலமாக இருக்கிறார். உங்கள் பிசினஸ்ல அவர் அடைக்கலமாக இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளை சுற்றிலும் கர்த்தருடைய வல்லமை அடைக்கலமாக இருக்கிறது. உங்கள் தொழிலை சுற்றிலும் தேவனுடைய பிரசன்னம் அடைக்கலமாக இருக்கிறது. இஸ்ரவேல் மக்கள் சோர்வுக்குள்ளாக வரும் பொழுது, பிரச்சனைக்குள்ளாக வரும் பொழுது, போராட்டத்துக்குள்ளாக வரும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், இங்கே மடிந்து போனால் நலமாயிருக்கும், அல்லது நாங்கள் எகிப்திலே இறந்து போயிருந்தால் நலமாயிருக்கும். அந்த பழைய வாழ்க்கை இதை காட்டிலும் பெட்டரா இருந்துச்சு சொன்னான். பழைய காரியங்கள் இதை காட்டிலும் பெட்டராக இருந்தது, அது நன்றாக இருந்தது சொல்லி தங்களை எப்பொழுதும் ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். கடவுளுடைய திட்டத்துக்கு தங்களை அர்ப்பணிக்கவில்லை, கீழ்ப்படியவில்லை. அந்த திட்டத்துக்கு நேராக அவர்கள் செல்ல மறுக்கிறார்கள். இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில சூழ்நிலையை பார்த்து ஒருவேளை சோர்ந்து போய் அந்த தெய்வத்தை, அடைக்கலமான தெய்வத்தை விட்டுவிடலாம், அல்லது அந்த அடைக்கலமான தெய்வத்தை தொடர்ந்து போக எனக்கு பயமாக இருக்கிறது, அல்லது அடைக்கலமாக இருக்கக்கூடிய அந்த கர்த்தரை பின்பற்ற எனக்கு ஏதோ என் ஆழ் மனதில் ஏதோ பிரச்சனையோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த அக்டோபர் மாதம் ஒரு நல்ல செய்தியை கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்ய போகிறார். இந்த அக்டோபர் மாதம் உன் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை நிச்சயம் உண்டாகும். நீ விசுவாசிக்கும் போது மகிமையை காண முடியும். மோசே வாக்குத்தத்தை சொல்லும் பொழுதும் மோசே மட்டும்தான் ஸ்பிரிச்சுவலே இருந்ததை பார்க்கிறோம். அந்த வனாந்தரத்தில் நாற்பது ஆண்டுகள் இவர்களுக்கு என்ன உபத்திரம் ஏற்பட்டதோ அதே உபத்திரம் மோசேக்கு இருந்தது. இவர்களுக்கு என்ன தண்ணீர் பற்றாக்குறை இருந்ததோ அதே தண்ணீர் பற்றாக்குறை மோசேக்கு இருந்தது. ஆனால் மோசே சோர்ந்து போகவில்லை. இவர்கள் என்ன சாப்பிட்டார்களோ அதே மன்னாவைத்தான் மோசே சாப்பிடுகிறார். ஆனால் இவர்கள் இறைச்சியை கேட்கிறார்கள், ஏதோ கேட்கிறத பார்க்கிறோம். தேவனுடைய காரியத்தை பத்து முறை பரிசீலித்து பார்த்தார்கள் பார்க்கிறோம். அப்பப்ப தேவனை சந்தேகப்பட்டார்கள், பரீட்சித்து பார்த்தார்கள். இந்த நாள்ல உங்க எல்லையில தேவன் இருக்கிறார். பிசாசு சொல்லக்கூடிய பொய்களையும் பிசாசு சொல்லக்கூடிய காரியங்களை நம்ப வேண்டாம். சில மனிதர்கள் மூலமாய் வரக்கூடிய இரிட்டேட், சில மனிதர்கள் மூலமாய் வரக்கூடிய சோர்வான வார்த்தைகள், சில மனிதர்கள் மூலமாய் உங்களை உங்களுடைய அப்டேட்டை குறைக்கக்கூடிய வார்த்தைகள், அதை புறம் தள்ளிவிட்டு கர்த்தர் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அந்த வனாந்தரத்தில் மக்கள் சோர்ந்து போனால், ஆனால் மோசே சோர்ந்து போகவில்லை. ஏனால் மோசே ஆவியானவரால, மோசே ஆவியினாலே நடத்தப்பட்டதை பார்க்கிறோம். இந்த நாளில் அடைக்கலத்துக்கு நேராக நாம் நடத்தப்பட வேண்டும் என்றார். சில நேரம் ஆவிக்குள்ளாக இருக்கும் பொழுது அந்த அடைக்கலத்துக்குள்ளாக இருக்க முடியும். ஆவிக்குள்ளாக இருக்கும் பொழுதுதான் அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக, அடைக்கலமான தேவனுக்குள்ளாக இருக்க முடியும். ஆனால் நாம் ஆவிக்குள்ளாக இருக்க விடாதபடிக்கு அப்பப்ப சில காரியங்கள் போராடி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் வசனம் சொல்வது, வார்த்தை சொல்வது, மோசே சோர்ந்து போகவில்லை. மோசே ஒரு நாளும் ஸ்தோத்திரம் இவர்களைப் போல நான் பின்வாங்கி போகும் என்று சொல்லவில்லை. மோசே போதும் சொல்லியிருக்கலாம். மோசே என்ன ஆண்டவரே இந்த ஜனத்தை நானா பெற்றெடுத்தேன்னு சொல்லியிருக்கிறாரு. மோசே என்ன ஆண்டவரே இந்த கடினமான பணி என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் எகிப்து திரும்பி போனால் நலமாயிருக்கும் என்று அவர்கள் சொன்னதை போல மோசே சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் பழைய வாழ்க்கையை சிந்தித்தார்கள். இந்த நாளில் இந்த வாழ்க்கையை காட்டிலும் பழைய லைஃப் ஸ்டைல் பெட்டரா இருந்துச்சு அப்படி நீங்க ஒருவேளை உங்களுக்குள்ள சிந்திச்சிருந்தீங்கன்னா, இல்ல மறுபடியும் அந்த பழைய வாழ்க்கையை காட்டிலும் அந்த புதிய வாழ்க்கை நிச்சயமாய் தேவன் ஆசீர்வதிக்க முடியும் என்று சிந்திக்கும்படியாக தேவன் இந்த காலை வேளையில உங்களுடைய ஆழ் மனதை தட்டுகிறார், உங்கள் சிந்தனையை தூண்டுகிறார். அவர் சொல்லும் பொழுது உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு சொல்லும் பொழுது, ஏ இஸ்ரவேல் மக்களே, என் ஜனங்களே, நாம் யார் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருக்கிறோம்.
ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருக்கிறோம். ஆனாதி தேவன் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அப்படி நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரமாக இருக்கிறது. நித்திய புயங்கள், அழிவில்லாத என்றென்றும் இருக்கக்கூடிய கரம் உன்னை கண்டுபிடித்திருக்கிறது. அந்த கரம் நிச்சயமாய் முற்றுமுடிய உன்னை ரட்சிக்க வல்லமுள்ள கரம். அந்த கரம், இந்த வல்லமுள்ள தேவனுடைய கரம் நிச்சயமாய் உன்னை அந்த அடைக்கலத்துக்குள்ளாக வைக்கும். நீங்கள் அவர் கரத்தில் இருக்கிறீர்கள். சைத்தான் பிசாசு அதை பறித்து கொள்ள முடியாது, சூழ்நிலை பறித்து கொள்ள முடியாது. எனவே அந்த அந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். எனவே மோசே ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறார், மோசே ஜனங்களை பலப்படுத்துகிறார். நானும் இந்த நாளில் மோசேயின் பக்கத்திலிருந்து உங்களை பலப்படுத்துகிறேன். மோசேயின் பக்கத்திலிருந்து இந்த வார்த்தை மூலமாய் ஸ்தோத்திரம் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். என்னவென்றால் அவர் அனாதி தேவனா தேவன் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவருடைய புயங்கள் ஆதாரமாக இருக்கிறது. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரூத்து புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டுல வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேலின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் ஓடி வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக போவாஸ் ரூத்தை வாழ்த்து வாழ்த்தின வசனம். ஏனென்றால் ரூத்து ஒரு தீர்மானம் எடுக்கிறார். ரூத்துடைய வாழ்க்கையில பல காரியங்கள் தோற்று போன அனுபவம். கணவன் மரித்து போனதை பார்க்கிறோம், மாமனார் மரித்து போனதை பார்க்கிறோம், சொந்த பந்தங்கள் கைவிட்டதை பார்க்கிறோம். இப்ப மோவாபிய பெண்மணி இஸ்ரவேல் இஸ்ரவேலின் தேவனை வணங்க ஏற்றுக்கொள்ள, இஸ்ரவேலின் தேவனுக்கு நேராக நடக்க, அந்த தரிசனத்துக்கு நேராக தன்னை அர்ப்பணிக்கிறாள், ஒப்பு கொடுக்கிறார். ஒப்பு கொடுக்கும் பொழுது ஸ்தோத்திரம், ஏதோ தற்செயலாக ஒரு வயலுக்கு போய் வேலை பார்க்க போகிறார். அந்த வயல் யாருக்கு சொந்தமாக இருக்கிறது என்றால் கனவு கணவர் கணவருக்கு உறவின் முறையாக உறவின் முறையாருக்கு சொந்தமான ஒரு வயலாக இருக்கிறது. அதான் போவாஸ். அந்த போவாஸை கண்டுபிடிக்கிறார். கர்த்தர் போவாசுக்கு நேராக, அற்புதத்துக்கு நேராக நடத்தினார். நடத்தும் பொழுது ரூத்துடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கப்பட்டது. போவாஸ் ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார், ஒரு வசனத்தை கொடுத்து போவாஸ் ரூத்தை ஆசீர்வதிக்கிறார். என்னன்னா, ஸ்தோத்திரம், புதிய பூமிக்கு நீ வந்திருக்கிறாய், புதிய காரியத்துக்கு உள்ள வந்திருக்கிறாய், புதிய மக்களுக்குள்ளாக நீ வந்திருக்கிறாய். ஆனால் ஆனால் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை தேர்ந்தெடுத்தாயே, கர்த்தரை பின்பற்றினாயே, எனவே அவருடைய செட்டைகளின் கீழே, அவருடைய சிறகுகளின் கீழே அடைக்கலமாய் ஓடி வந்திருக்கிறாய், எனவே நிறைவான பலன் உனக்கு உண்டாகும் என்று சொல்லி ரூத்தை தைரியப்படுத்தின ஒரு வார்த்தை. இந்த நாள்ல அவருடைய நிறைவான பலன், கிறிஸ்துவின் நிறைவான பலன், சிலுவையில் நமக்காக சிந்தப்பட்ட இரத்தத்தின் மூலமாய் கிடைத்த நிறைவான பலன், அவருடைய தழும்புகளால் கிடைத்த நிறை நிறைவான சுகம், இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் கிடைத்த நிறைவான சுகம். அது மாத்திரமல்ல, சிலுவையில நமக்காக தரித்திரமானாரே, அதன் பொருட்டு நான் ஆசீர்வதிக்கப்பட்டனே. அந்த நிறைவான பலன் இந்த நாளில் அக்டோபர் மாதம் உங்களுக்கு உண்டாவதாக. உங்கள் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவான பலனை இந்த நாளில் கர்த்தர் அறிவிக்கிறார், தெரிவிக்கிறார். நிறைவான பலனை கொடுப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஏனென்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ரூத்து சரியான ஒரு தரிசனத்துக்கு நேராக வந்தார்.
சரியான ஒரு அடைக்கலத்துக்கு நேராக, சரியான திட்டத்துக்கு நேராக ரூத்து கடந்து வந்ததை பார்க்கிறோம். என்னன்னா, நான் இஸ்ரவேலின் செட்டைகளின் கீழே இருக்க போகிறேன். இப்ப மோவாப்புடைய தெய்வத்தை அல்ல, மோவாப்புடைய தெய்வம் காமேசை அல்ல, ஏதோ அந்த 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 தேச மக்கள் பின்பற்றக்கூடிய அந்த சிலைபாடு சிலைபாடுகளை அல்ல அல்ல இப்பொழுது நான் இஸ்ரவேலின் தேவனை கர்த்தரை பின்பற்ற போகிறேன், அவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி ஒரு நிச்சயமாய் ஒரு நிச்சயத்துக்குள் வரும் பொழுது ரூத்துடைய வாழ்க்கை ஒரு பிரம்மாண்டத்துக்குள்ளாக மாறினது. இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? இந்த நாள்ல அக்டோபர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் திடுக்கிடும் பண்ணக்கூடிய அற்புதங்களை அவரால் செய்ய முடியும். ஏதோ ஒரு ஒரு திடீர் ஒரு விபத்து நடக்க நடக்கிறத பார்க்கிறோம். ஆனால் திடீர் திடீரென்று நன்மை வரும் என்று நாம் விசுவாசிக்கிறது இல்லை. திடீர் ஒரு அற்புதம் நடக்கும் என்பது விசுவாசிக்கிறது இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும் தான் விசுவாசிக்கிறோம். ஏன்னா நம்முடைய மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. இந்த மாத்திரை யூஸ் பண்றேன், இந்த டேப்லெட் எடுக்கிறேன், இதுக்கு வைத்தியம் பார்க்கிறேன், இது கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு கியூர் ஆகும், நம்ம அதான் படிக்கிறோம். ஆனால் பைபிளை பார்க்கும் பொழுது அவர் திடீரென்று அற்புதங்களை செய்கிறார். அவர் அவர் மரித்தோரை உயிர்த்தெழ பண்ணுகிறார். இந்த நாளில் உங்க வாழ்க்கையில் எதெல்லாம் மரித்து கிடக்கிறதோ, கடந்த மாதம் எதெல்லாம் மரித்திருந்ததோ, இந்த புதிய மாதத்துல அக்டோபர்ல அதை உயிர்ப்பிக்க பண்ணுகிறார், அதை உயிரோடு எழுப்புகிறார். அக்டோபர் மாதம் ஒரு புதிய விடியலை காண்பீர்கள். அக்டோபர் மாதம் புதிய ஆசீர்வாதத்துக்குள்ளாக நீங்கள் செல்வீர்கள். அக்டோபர் மாதத்தில் புதிய அடைக்கலத்துக்குள்ளாக நீங்கள் நடத்தப்படுவீர்கள், அது நிச்சயம். எனவே அந்த இஸ்ரவேலின் தேவனை விட்டுறாதீங்க. சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. எங்க உள்ள வாங்க, கர்த்தருக்குள்ளாக நீங்கள் வரும் பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா இருபத்தஞ்சு நாலுல சொல்லும் பொழுது, பக்தன் ஏசாயா இருபத்தஞ்சு நாலுல சொல்லும் பொழுது, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் அணி. ஒரு பெரிய வசனம் இருபத்தஞ்சாம் அதிகாரம் நாலுல சொல்லும் பொழுது, கொடூரமானவர்களின் சீறல் அப்பப்போ வருது. கொடூரமான ஒரு கொடூரமான அலை எதை மோதி அடிக்குதுன்னா, பில்டிங்கை மோதி அடிக்குது, மதில் சுவரை மோதி அடிக்குது. இப்போ அந்த பில்டிங் அந்த அந்த கொடுமையான அலைக்கு முன்பாக நிற்க முடியவில்லை, அந்த காற்றாற்று வெள்ளத்துக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. அந்த நதியோரத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்கை அந்த நதி சாய்த்து கொண்டு அது தன்னிடமா இந்த வெள்ளத்தில் கொண்டு போவது போல இன்னைக்கு சூழ்நிலைகள் வெள்ளம் போல் வரும்பொழுது நம் நம்பிக்கையை கொண்டு போகிறது. நம் நம்பிக்கை தெய்வத்திலிருந்து அந்த நம்பிக்கையை உடைச்சி கொண்டு போயிட்டு இருக்கு. ஆமா, இன்னைக்கு சொந்தக்காரங்க நம்ம நம்பிக்கையை உடைக்கிறாங்க, உடன் பிறந்தோர் நம்பிக்கையை உடைக்கிறாங்க, நமக்கு ஆதரவு இருக்க வேண்டியவர்கள் நம்பிக்கையை உடைக்கிறார்கள். ஆனா வசனம் சொல்கிறது, உடைந்து போன நம்பிக்கையை மறுபடியும் கர்த்தர் உருவாக்குகிறார். இந்த அக்டோபர் மாதம் உடைந்து போன நம்பிக்கையை, ஆமென் சொல்லுவோமா? ஆமென். உடைந்து போன நம்பிக்கையை கர்த்தர் இந்த நாளில் உருவாக்குகிறார். அக்டோபர் மாதம் உங்களை தட்டி எழுப்புகிறார். அது சொல்லும்போது கொடூரமானவர்கள் சீறல், அதை எதை எதை ஒப்பிட்டு சொல்லுதுன்னா, அந்த கொடுமையான அலை சுனாமி போல பேரலை பேரலை பில்டிங்கை தாக்குவது போல ஸ்தோத்திரம். காட்டாற்று வெள்ளம், அந்த அந்த கங்கை வெள்ளங்கள், பிரம்மபுத்திரா வெள்ளங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு சேதத்தை உண்டு பண்ணி கொண்டு ஸ்தோத்திரம் வங்காள விரிகுடா கடல்ல கலப்பது போல ஒரு பெரிய சேதத்தை உண்டாக்குகிறது வெள்ளங்கள். அது அது அதை குறித்து சொல்லும் பொழுது கொடுமையானவர்கள் அந்த வெள்ளத்துக்கு அடையாளமாக இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். அந்த மதில் யாருக்கு அடையாளமாக? நமக்கு அடையாளமா இருக்கு. அந்த கொடுமையானவருடைய அலை மதில மோ மோதி அடிக்கிறது போல நம்ம அப்பப்ப நம்ம பிரச்சனைகள் போராட்டங்களை மோதி அடிச்சுக்கிட்டே இருக்கு. சுவத்தில் அடிக்கக்கூடிய பந்தை போல பிரச்சனைகள் அடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் வார்த்தை சொல்கிறது பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாக இருக்கிறார். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாக இருக்கிறார். அதான் வசனம் சொல்லும் பொழுது பெருவெள்ளம் போல சாத்தான் வரும் பொழுது, பெருவெள்ளம் போல வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடி ஏற்றுவார். ஒரு சிலுவை கொடி, அந்த கொடி ஏற்றப்படும் பொழுது, அந்த கொடி உங்களுக்காக ஏற்றப்படும் பொழுது பிசாசு அங்கே வேலை செய்வதில்லை. அந்த கொடி பிரசன்னமான கொடி. அந்த கொடி உங்களுக்கு தயவு தயவு என்கிற கொடி. அந்த கொடி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் உங்களோடு வாசம் பண்ணுகிறார் என்கிற அடையாளமான கொடி. அந்த கொடியை பார்க்கும் பொழுது பிசாசு பின்னிட்டு திரும்புவான். பிசாசு அந்த இடத்துல வாசம் பண்ணுவதில்லை. பெருவெள்ளம் தப்பும் அடைக்கலமானே, வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானே. இங்கே வெயில்னு கிளைமேட் நினைக்கக்கூடாது. இவர் வெயிலுனா நம்ம நம்முடைய ஆள் மனது குளிர்ச்சியாக இல்லை. பிரச்சனை போராட்டங்கள் வரும்பொழுது நம் சிந்தை குளிர்ச்சியாகவில்லை, அது எப்பயுமே சூடாகவே இருக்கு. ஆமாம், மண்டை காய்ச்சல் இருக்குல்ல, மண்டை காய்ச்சல் ஆயிருக்குன்றால சூடாக்கிட்டாங்க, மைண்ட் செட்டை சூடாக்கிட்டாங்க. அப்போ அவர் எனக்கு நிழலாக இருக்கிறார். அப்போ நம்முடைய தேவன் நமக்கு நிழலாக இருக்கிறார். இந்த மாதம் உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் நிழலாக இருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது சங்கீத புத்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் ஏழாம் வசனம் சொல்லும் பொழுது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அனுகூலமான துணை நல்லா இருக்குல்ல வசனம், அனுகூலமான துணை. ஆமா, ஒரு அனுகூலமான காரியத்தை காட்டுங்க சாமின்னு சொல்ற மாதிரி, எனக்கு அனுகூலமா இருங்க அப்படின்னு மனிதர்களை பிடித்து கெஞ்சுவது போல, கெஞ்சுவது போல இந்த வசனம் சொல்லும் பொழுது, நீ மனிதரை பார்த்து கெஞ்ச வேண்டாம். நீ யாரை யாரை பார்த்து கெஞ்சணும்னா ஆண்டவரை பார்த்து கெஞ்சணும். அவர் உன்னை நடத்துவார், அவர் உன் கூட இருப்பார். இந்த இடத்துல வாசி இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இந்த நாளில் ஆபத்து காலத்துல ஸ்தோத்திரம், அக்டோபர் ஆபத்து வந்துருமோ அப்படின்னு நினைச்சேன்னா இல்லை இல்லை, ஆபத்து காலத்தில் அவர் உனக்கு அனுகூலமான துணை. அதான் வார்த்தை சொல்கிறது, வார்த்தை வசனம் சொல்கிறது. தப்புவிக்கக்கூடியவர், பெருவெள்ளத்துக்கு தப்பு தப்பு வைக்கக்கூடிய அடைக்கலமானவர். ஆபத்து காலத்தில் அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் துணையா இருக்கிறார். ஆமா, உலகத்தானுக்கு ஆபத்து வரும் பொழுது துணை இல்லை. ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு உனக்கும் எனக்கும் தேவன் துணையாக இருக்கிறார், பக்கமாக இருக்கிறார், உன்னை நடத்துகிறவராக இருக்கிறார். எனவே அவர் துணையுமாயிருக்கிறார். அதுக்கப்புறம் சொல்லும் பொழுது நாற்பத்தி ஆறு ஏழுல சொல்லும் பொழுது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். யாக்கோபின் தேவன் அவர்தான் உயர்ந்த அடைக்கலம். ஆமா, அது சொல்லும் பொழுது உயர்ந்த அடைக்கலம். இன்னைக்கு இஸ்ரவேலை இஸ்ரவேல் நாட்டை அநேகர் மேற்கொள்ள பார்த்தாலும் அவர் இஸ்ரவேலோடு இருக்கிறார்.
அதே போல இந்த நாளில் உங்கள் உங்களை மேற்கொள்ள அநேகர் துடித்துக் கொண்டிருந்தாலும் அவர்கள் மேற்கொள்வதில்லை, நீங்கள் அவர்களை மேற்கொள்வீர்கள். வசனம் சொல்வது, சேனையின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதில் வாசிப்போம், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். சேனையின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் படையை வச்சிருக்கார். ஆமா, அவருக்கு பின்பாக ஒரு பெரிய படை இருக்கிறது. ஸ்தோத்திரம். உருவின பட்டயத்தோடு அநேக தூதர்கள் அவரோடு இருக்கிறார்கள். இன்றைக்கும் உங்கள் பக்கமாய் உதவி செய்யும்படி அநேக தேவ தூதருடைய கூட்டம் உண்டு. ஆமா, பைபிள் வாசிக்கும் போது ஒரு தூதன் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை காலி பண்ணிட்டான். ஒரு தூதன் அசிரியாவுடைய அந்த படைகளை ஒரு தூதன் காலி பண்ணும் போது, இங்கே பார்க்கும் போதே அவருடைய நாமத்தை அழைக்கும் போதே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமா, இம்மானுவேல் என்பதற்கு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். காட் வித் அஸ், அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். இந்த நாளில் உங்களோட கூட இருக்கிறார். ஆமா, உங்கள் உறவுகள் சொந்த பந்தம் கூட இருக்கோ இல்லையோ அவர் கூட இருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் கூட இருக்கிறோ இல்லையோ, தொழில் தொழில் நிமித்தம் அல்லது ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் அவர் தூரமாய் வாசம் பண்ணலாம், தூர தேசத்தில் வசிக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். அவர் அது மாத்திரமல்ல, தேவ யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அவரை நம்பும் பொழுது பணம் வரும் போகும், பணம் தேவைதான், ஆசீர்வாதம் தேவைதான், சுகம் தேவைதான். இதெல்லாம் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும், சூழ்நிலை போல கிளைமேட் மாதிரி மாறும். ஆனால் இவர் மாத்திரம்தான் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். பைசலால் அதில் வாசிக்கிற சங்கீத புத்தகம் எழுபத்தி ஒன்று ஏழுல சொல்லும் பொழுது, அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானே, நீரே எனக்கு பலத்த அடைக்கலமாக இருக்கிறீர். அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானேன். புதுமைனா காணாததை கண்டான் பாருங்க, காணாத புதையலை பார்ப்பது போல, ஏதோ ஒரு காரியத்தை பார்ப்பது போல புதுமை. ஆமா, ஒரு புதிய கண்டுபிடிப்பை உற்று நோக்குவது போல. இப்ப என்ன அநேகர் நம்மளை என்ன பண்றாங்கன்னா உற்று நோக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆமா, உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாள்ல ஸ்தோத்திர பிசாசு உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கலாம், சொந்த பந்தங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் அவர்களுக்கு ஒரு புதுமையை போல இருக்கலாம். ஆனால் ஒரு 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 காலங்கள் உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் தொடங்கும் பொழுது அப்படி கண்கள், மற்றவருடைய கண்கள் உங்களை ஆச்சரியமாய் நோக்கும். அவர் சொல்லும் பொழுது அநேகர்கள் ஒரு புதுமை போல இருக்கிறேன், ஆனா நீர் எனக்கு பலத்த அடைக்கலம், பலத்த அடைக்கலம். அவர் மென்ஷன் பண்றார் அந்த இடத்துல, வலியுறுத்துகிறார் என்னவென்றால் கர்த்தர் எனக்கு பலத்த அடைக்கலமாக இருக்கிறார். பலத்த அடைக்கலம். ஆமா, அடைக்கலம் அடைக்கலம் அடைக்கலம்னா என்னன்னா ஸ்தோத்திரம், அந்த எப்படி சொல்றது, ஒரு பயங்கரமான பாதுகாப்பு, பாதுகாக்கக்கூடிய இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு அது பா அவ்வளோ நேரம் பாதுகாக்கக்கூடிய ஒரு பெட்டகம். ஆமாம், ஸ்தோத்திரம், பேங்க் லாக்கர் மாதிரி. அதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கக்கூடிய அடைக்கலம். நீங்கள் அதான் யோசிக்கணும். அதனால தான் ஸ்தோத்திரம், சாலைகளில் போகும்போதும் கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார், வீடுகள் இருக்கும்போதும் காப்பாற்றுகிறார். இயற்கை சீற்றங்கள், செயற்கை சீற்றங்கள், இதான் என்னென்னமோ வருது. ஆனாலும் நம்மை கர்த்தர் பாதுகாக்கிறார் என்றால் அவர் நமக்கு பலத்த அடைக்கலமாக இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் பலத்த அடைக்கலமாக இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு என்ன செய்கிறார்? புதிய பலனாக இருக்கிறார், வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ரெண்டு வாசிக்கும் பொழுது, சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ரெண்டு வாசிக்கிறேன். அவரே என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் மாணவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. எப்படி சொல்றாரு பாருங்களேன். முதல் பலத்த அடைக்கலம்னாரு. இப்ப சொல்லும் பொழுது வார்த்தை சொல்கிறது, நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஆமா, சூழ்நிலை உங்களை அசைச்சு பார்த்து பார்த்துருவோன்னு போராடலாம். அவனை ஒரு அசைச்சு பார்த்துருவோம்டா. ஆமா, நீங்க அசைக்கப்படுவது அக்டோபர் மாதம் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள். உறுதியாக எருசலேமை சுற்றிலும் மலைகளிலிருந்து பாதுகாப்பது போல கர்த்தர் உங்களை சூழ்ந்து பாதுகாப்பா, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. இங்கே சொல்லும் பொழுது நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. இந்த மாதம் நீங்க அதிகமாய் அசைக்கப்படுவது, அசைக்கப்படுவதில்லை. ஆனா வசனம் சொல்லுவது அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. மெய்யாகவே மெய்யாகவே சொல்ற மாதிரி, உண்மையாகவே உண்மையாகவே சொல்ற மாதிரி, நிச்சயமாகவே நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பேன்னு சொல்ற மாதிரி நீ அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. உன் குடும்பத்தை எப்பெல்லாம் அசைக்கலாம்னு பிசாசு துடித்து கொண்டிருக்கலாம். ஆமா, உன் பிள்ளைகள் உன் பிள்ளைகளுக்கு தவறான காரியத்தை கற்றுக் கொடுத்து உன்னை பிரிக்கலாம்னு சில காரியங்களை சிந்தித்து கொண்டிருக்கலாம். அல்லது உன்னுடைய பிசினஸ் உனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்களை தவறான காரியத்தை சொல்லி உன்னை குறித்து தவறான பிம்பத்தை வலியுறுத்த, உனக்கு குறித்து தம்ப தவறான பிம்பத்தை சொல்லி கொடுத்து உன்னை வேறு விதமாக கட்டமைக்கப்படலாம். அதை போராடி கொடுக்கலாம். ஆனால் வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் பேறு பெற்றோர், கர்த்தரை நம்புகிறவர்கள் கொடுத்து வைத்தோர். எனவே நீங்கள் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஆமாம், சூழ்நிலைகள் மோதி அடித்தாலும், பிரச்சனைகள் போராட்டங்கள் மோதி அடித்தாலும் நீங்கள் தைரியமாய் சொல்ல முடியும், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. விசுவாசிக்கிறவர்கள் பதறான், விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவன் நிச்சயமா செழிக்க முடியும், விசுவாசிக்கிறவனே பாக்கியவதி. இன்னொரு வசனம் வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் பதினெட்டு ரெண்டுல வாசிக்கும் பொழுது, சங்கீத புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டுல வாசிக்கும் பொழுது, கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். என்னென்ன சொல்றான் பாரு அப்படின்றாங்கல்ல, என்னென்ன சொல்றான் பாருங்க, புதுசு புதுசாக உருட்டான் பாருங்கிறாங்கல்ல. ஆனா உண்மையை சொல்கிறார் தாவீது. எவ்வளவு காரியம் சொல்றாரு பாருங்களேன். கர்த்தர் என் கண்மலைங்கிறாரா, என் கண்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், நான் நம்பி இருக்கிறவர், என் துருகம், என் கேடகம், என் ரட்சணை கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம். எவ்வளவு காரியம் சொல்றாரு பாருங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் கர்த்தரை சந்தித்திருக்கிறார், அவ்வளவு தூரம் கர்த்தரை ருசித்திருக்கிறார். ஆமா, நம்ம ஆளுங்க என்ன, ஏதாவது ஒரு சின்ன காரியம் கத்த கொடுக்கல சோர்ந்து போய் படுத்துறாங்க, சோர்ந்து போய் பெட்ஷீட்டை மூடி படுத்துறாங்க. ஆனா வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் என் கேடகமாக இருக்கிறார், துருகமாக இருக்கிறார், அடைக்கலமாக இருக்கிறார். ஆமா, யாரும் தாவீதை போல பாடுகள் அனுபவிக்கவில்லை, யாரும் யோபை போல பாடுகளுக்குள்ளாக கடந்து வந்ததில்லை. ஆனால் நாம் சொல்கிறோம், யோபை போல தாவீதை காட்டிலும் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இல்லவே இல்லை, சத்தியமா இல்லைங்க. ஆனா அப்படிப்பட்ட தாவீதே பின்வாங்கி போகல. சூப்பர்ல, நல்லா இருக்குல்ல. அப்படிப்பட்ட தாவீதே கர்த்தரை விட்டு தூரமாய் போறேன், ஒரு மாசம் ஜெபம் பண்ணல, நான் ஒரு வருஷம் சர்ச்சுக்கு வரல, ஒரு வருஷம் அவருக்கு எனக்கு எந்த தொடர்பும் வேண்டாம்னு சொல்லி போகவே இல்லை, ஒரு வருஷம் நான் அவருக்கு கொடுக்க நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. அவருக்கு இன்னும் கொடுப்பேன், இன்னும் கொடுப்பேன். அதைத்தான் சொல்றாங்க, அதைத்தான் சொல்றாங்க. யோபு சொல்லும் பொழுது, ஆமா, என் சரீரம் முழுவதும் என் தோல் முழுவதும் அழுகி போனாலும் நான் என் நம்பிக்கை விட்டு போவதில்லை, என் கண்கள் அவரை காணும். இப்படித்தான் சொன்னாங்க. அவன் ஷர்ட் பண்ணி பார்க்கும் போதெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷனால் அழுத்தப்பட்டும் பொழுது, நெகட்டிவ் எதிர்மறையான சூழ்நிலைகள், எதிர்மறையான ஆவிகள் தாக்கினாலும் பரிசுத்தவான்கள் உள்ளத்தை தைரியமாக வைத்திருந்தார்கள். எங்கள் தோல் முதலாய் அழுகி போனாலும் எங்கள் கண்கள் அவரை காணும் என்று விசுவாசமாய் பேசினார்கள். இந்த காலை வேளையில, இந்த புதிய மாதத்துல விசுவாசத்துக்கு நேராக நீங்கள் பேசும் பொழுது அந்த அடைக்கலத்தின் உணர்வை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அடைக்கலத்துக்குள்ளதான் இருக்கீங்க ஆல்ரெடி. கர்த்தரை என்றைக்கு விசுவாசித்தோமோ, என்றைக்கு அவரை நம்பினோமோ, அந்த அடைக்கத்து அடைக்கலத்துக்குள்ளாக தான் வாழ்கிறோம், வசிக்கிறோம். அந்த அடைக்கலத்துக்குள்ளாகத்தான் நாம் இருக்கிறோம். ஆனால் அடைக்கலத்தை அப்பப்ப சூழ்நிலை அசைஞ்சு பார்த்துட்டே இருக்கு. நீ அடைக்கலத்துக்குள்ள இருக்கியா இல்லையா செக் பண்ணு. ஆனா நீங்க சொல்லணும், நான் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை, நான் அதிகமாக அசைக்கப்படுவது நான் ஏன்னா நான் அடைக்கலத்துக்குள்ளாக இருக்கிறேன், நான் அடைக்கலத்துக்குள்ள இருக்கேன், நான் அதிகமாக அசைக்கப்படுவது என்று சொல்ல சொல்ல வேண்டும். நிறைவு செய்ய விரும்புகிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் ரெண்டுல வாசிக்கும் பொழுது, சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ரெண்டு சொல்லும் பொழுது, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்புகிறவர் என்று சொல்லுவேன். கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நீர் என் அடைக்கலம். கர்த்தரை பார்த்து சொல்றேன், நீங்க என் அடைக்கல ஆண்டவரேன்னு சொல்றேன். என் அடைக்கல ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது அவர் எனக்கு என்ன செய்யாருங்க? அடைக்கலமாக இருக்கிறார். இந்த காலை வேளையில கர்த்தரை பார்த்து பேசுங்க, நீங்க என் அடைக்கலம் ஆண்டவரே, நீர் என் கோட்டையாக இருக்கிறீர், நீ என் தெய்வமாக இருக்கிறீர் என்று சொல்லி அடைக்கலத்தை பேசுங்க. நீங்க அடைக்கலமா இருக்கிறீங்கன்னு சொல்லி அவரை ஞாபகப்படுத்துங்க. அவர் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் ஞாபகப்படுத்துங்க. நீங்க அடைக்கலம்னு சொல்லுங்க, அவர் அடைக்கலமாக இருக்கிறார். அதே சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நான்குல வாசிக்கும் பொழுது, அவர் தமது சிறகாலை உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிச்சையும் பரிசையும் கேடகமாகும். அவர் செட்டைகளின் கீழே நீ என்ன செய்ய அடைக்கலம் புகுவாய். அந்த கோழி குஞ்சு அந்த கழுகு வரும் பொழுது, காக்கை வரும் பொழுது, அல்லது ஏதோ ஒரு காரியம் வரும்போது, சத்தம் கேட்கும் பொழுது நேரம் வந்து அந்த கோழி குஞ்சுகள் கோழிக்குள்ளே வந்து அந்த சிறகுகளுக்குள்ளே வந்து அந்த இறகுக்குள்ளே வந்து ஒளிந்து கொள்வது போல கர்த்தர் சொல்றார். பிரச்சனை போராட்டம் வரும்போது எங்கேயோ போய் உட்காந்து மனத்தத்துவ டாக்டரு அல்லது ஏதோ ஏதோ போய் போய் உட்காந்துக்கிட்டு மோட்டிவேஷன் பீச்சு இதெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே வந்துரு? அவர் சிறகுக்குள்ளே வந்துரு, அவர் சிறகு நிழலுக்குள்ளே வந்துரு, சரியா போயிடும். இன்னைக்கு மோட்டிவேஷன் பீச்சுன்னு சொல்லி ஆண்டவருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் ஸ்தோத்திரம் இறை வார்த்தையை கேட்பதற்கு பதிலாக ஸ்தோத்திரம் வேற காமனாக பேசக்கூடிய வார்த்தைகளெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா பைபிள் சொல்லாத அந்த ஒரு ஆற்றல் உள்ள வார்த்தையா புற புறஜாதி மக்கள் சொல்ல போகிறார்கள். பைபிள் சொல்லக்கூடிய உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தை அல்லாமல் வேற எந்த வார்த்தை உங்களை உற்சாகப்படுத்தும் அதிகமாக? கர்த்தருடைய வார்த்தை அதிகமாக உங்களை உற்சாகப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நிச்சயம் என்ன செய்யும்? நடத்தும். இப்போ என்னன்னா, சிறகாலை உன்னை மூடுவா. இந்த நாலு சிறகாலை மூடுவா. அக்டோபர் மாதம் சிறகாலை மூடுவா. அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவார். அதில் வாசிக்கிற சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்பது சொல்லும் பொழுது, எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். எனக்கு அடைக்கலமாக கர்த்தர் இருந்தார்ல, அவர் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறான்னு சொல்லி அவர் சொல்றதை பார்க்கிறோம். அதிலே சொல்லும் பொழுது தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினான்குல, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருந்தபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருந்தபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நம்ம ரெண்டு முறை பார்த்துட்டோம் உயர்ந்த அடைக்கலம்னு. ஆமாம், அடைக்கலமே பெஸ்ட்டு தான். இது உயர்ந்த அடைக்கலம் அப்படின்னா ஹை ப்ரொடக்ட் பாதுகாப்பு, அது எப்படி சொல்ல, ஹை ப்ரொடக்ட் செக்யூரிட்டி. அது எப்படின்னா, ஸ்தோத்திரம், சும்மா இருக்கக்கூடிய காவல் காவலர்களை காட்டிலும், ஆமாம், இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு, அப்போ ஏகே ஃபார்ட்டி செவனோட பாதுகாக்கக்கூடியவர்கள், ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடியவர்கள், உயர்ந்த பாதுகாப்பை அளிக்கக்கூடிய கூடிய கூடியவர்கள், இசட் பாதுகாப்புங்கிறாங்களா, அதைத்தான் பைபிள் சொல்லுது. அவர் உயர்ந்த பாதுகாப்பில் ஒன்று வைத்திருக்கிறார். இசட் பாதுகாப்பில் இருக்கவனே போட்டு தள்ளிடுறாங்க, பல நாட்டு தலைவர்கள்லாம் போட்டு தள்ளாங்க. அதை சொல்ல விரும்பலை. இங்கே சொல்லும் பொழுது வசனம் சொல்லுகிறது, அவர் உடனே உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பார், உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பார். ஆ இதை கண்டுபிடித்தார், இதை கண்டுபிடித்தார் தான் சங்கீதம் தொண்ணூறு ஒன்றில் வாசி நிறைவு செய்ய விரும்புவேன். மோசே தேவனுடைய மனுஷன். ஆமாம், முதல் தேவனுடைய மனுஷன் இருந்து ஆரம்பித்தோம். தேவனுடைய மனுஷன் சொல்லும் பொழுது அதை கண்டுபிடித்தார். கண்டுபிடிக்கும் போது தான் சங்கீதம் தொண்ணூறு ஒன்றில் வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுகிறார். என்னன்னா, தலைமுறை தலைமுறைக்கும் எங்களுக்கு அடைக்கலமானவர். ஆமாம், தாவீதுக்கு அடைக்கலம், தாவீது மகனுக்கு அடைக்கலம், ஆபிரகாமுக்கு அடைக்கலம், ஈசாக்குக்கு அடைக்கலம், யாக்கோபுக்கு அடைக்கலம், பன்னிரெண்டு கோத்திர பிதாக்களுக்கு அடைக்கலம். அதுக்கப்புறம் அடைக்கலம் அப்படியே வந்துட்டே இருக்கு. அடைக்கலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? அடைக்கலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா அடைக்கலம் மாணவரை சரியா பிடிச்சிக்கிட்டதுனால தான் அடைக்கலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆமாம், சரியானவர்களே நம்முடைய கோத்திர பிதாக்கள் பார்த்ததுனால, அவர்கள் தெரிந்து கொண்டதுனால தான் சரியா அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த காலை வேளையில அவர் தலைமுறை தலைமுறைக்கும் நமக்கு அடைக்கலமாக இருக்க வேண்டும் என்றார். ரூத்து தீர்மானம் பண்ணினது போல, ஏ ஸ்தோத்திரம், மோசே ஜனங்களை சொல்லி ஆசீர்வதித்தது போல, அவருடைய பலத்த கரங்கள், அவருடைய ஓங்கிய புயங்கள், நித்திய கரங்கள், நித்திய புயங்கள், இதில் நம்ம அதில் சேஃபாக இருக்கிறத உணரணும். நான் சேஃபாக தான் இருக்கேங்கிறத நம்பணும். அவர் தான் எனக்கு அடைக்கலம்ங்கிற எண்ணத்துக்குள்ளே வரணும். ஆம், அந்த அடைக்கலத்துக்குள்ளே எண்ணத்தில் வரும்பொழுது தான் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். எனவே இந்த நாளில் கர்த்தர் உங்களை புதிய பரிணாமத்துக்குள்ளாக, புதிய காரியத்துக்குள்ளாக நடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் அடைக்கலத்துக்குள்ளாக இருக்கிறீர்கள். கர்த்தரே உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார்.